அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் இளமை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எழுபத்து ஒன்பது. இளமை அது போனா திரும்பாது. தேய்ந்தற்றொழிந்த இளமை கடைமுறை ஆய்ந்தற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை படர்சடை நந்தியை ஓர்ந்துற்று கொள்ளும் உயிருள்ள போதே. தேய்ந்தற்றொழிந்த இளமை கடைமுறை ஆய்ந்தற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை படர்சடை நந்தியை ஓர்ந்துற்று கொள்ளும் உயிருள்ள போதே. பாடலின் விளக்கம்: நம்முடைய இளமை நாள்தோறும் தேய்ந்து அழியும் தன்மை கொண்டதாகும். இளமை குறுகி ஒழிந்த பின் முதுமையில் செயற்கரிய செயல்கள் செய்வது கடினமானது. தன்னுடைய சடையில் பாயும் தன்மை கொண்ட கங்கையை படரவிட்டிருக்கும் சிவபெருமானை கூர்ந்து நினைத்து அவன் நினைவில் பொருந்திக் கொள்வோம் உயிருள்ள போதே. ஆன்மீக விஷயங்களில் அடியெடுத்து வைக்க இளமை பருவமே பொருத்தமானது. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.